இன்னைக்கு நீங்க கூட தலை குனிந்த நிலைமையில், மற்றவங்கெல்லாம் இப்படி பரிகாசம் பண்ணுகிற, ஏளனம் பண்ணுகிற சூழ்நிலையில மனவேதனையோடு வந்திருக்கலாம். எந்த இடத்தில் நீங்கள் அவமானப்படுகிறீர்களோ அதே இடத்தில் கர்த்தர் உங்களை தலையை நிமிர்த்த போகிறார். எந்த இடத்தில் மற்றவர்கள் அற்பமாய் பேசினார்களோ அதே மக்கள் மத்தியிலே கர்த்தர் உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். அதே மக்கள் மத்தியிலே கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். அதுக்கு தான் இயேசு வந்தார். மனிதனுடைய துக்கத்தை மாற்றி, அவனுடைய நிந்தைகளை மாற்றி, அவனுடைய அவமானங்களை மாற்றி அவனை வாழ வைப்பதற்காக அவர் அவமானத்தை சகித்தார், நிந்தைகளை சகித்தார். சகோதரனை உங்களுக்காக, சகோதரி உங்களுக்காக உங்களுடைய பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டவர். கட்டாயம் இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்வார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்து உங்கள் குறைவை நிறைவாக்குவார். ஆண்டவர் எப்பொழுதுமே பரிபூரணமாய் ஆசீர்வதிக்கிறவர், சகல காரியத்திலும் ஆசீர்வதிக்கிறவர். ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது, ஆபிரகாமை சகல காரியத்திலும் கர்த்தர் ஆசீர்வதித்து கொண்டு வந்தார் என்பதாய் வேதம் சொல்லுகிறாரு. உங்கள் வாழ்க்கையிலேயும் இன்றைக்கு ஒரு வேளை எனக்கு வேலை இல்லை, அது ஒரு குறை அப்படின்னு நினைக்கலாம். எங்களுக்கு ஒரு குழந்தை இல்லை, அதுதான் எங்களுடைய குறையாக இருக்குது. ஒரு கடன் பிரச்சனை ஒன்று இருக்குது, அதுதான் தீர மாட்டேங்குது, அது ஒரு குறையாக இருக்குது. எனக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் என்ன வரலை, அந்த ஒரு குறை என்ன வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்குது. எனக்கு இந்த ஒரு காரியம் தடையாகிட்டே இருக்குது. என் மகளுக்கு திருமணம் நடந்துட்டால் எல்லாம் பெர்ஃபெக்ட் ஆயிரும், அந்த ஒரு காரியம், இப்படி ஏதோ ஒரு காரியம். இந்த வீடு கட்டி முடிச்சிட்டா போதும், ஒரு பெரிய சந்தோஷமாயிரும், அந்த ஒரு குறை இருக்குது. இப்படி ஏதோ ஒரு காரியத்தில் ஒரே ஒரு காரியம் அந்த குறைவுபட்டதுனால உங்களுடைய மனதில் உள்ளுக்குள்ளே ஒரு துக்கம் இருந்துக்கிட்டே இருக்குல்ல. இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, என் பிள்ளைகளே, உங்களுடைய குறைவை நான் நிறைவாக்குறேன். ஏன்னா நீங்கள் நிறைவான ஆசீர்வாதத்தோடு இருக்கணும்னு தானே நான் விரும்புகிறேன். அதனால் உங்களுடைய குறைவை நான் நிறைவாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இப்போ நம்ம கேட்கலாமா ஆண்டவர்கிட்ட? எல்லாம் அப்படியே கண்களை மூடுங்க. விசுவாசத்தோட சிலுவையில் நமக்காக மரித்த இயேசுவை நினைத்து, எனக்காக இவ்வளவு பாடுபட்ட நீர் இன்றைக்கு இந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தரணும் ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கணும். சரியா? தகப்பனே, அருமையான இந்த பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த அந்த வாக்கு தத்தத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. உங்களுடைய குறைவையெல்லாம் நான் நிறைவாக்குவேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. இந்த பிள்ளைகள் செபிக்கிறாங்கப்பா, எங்கள் குடும்பத்தில் குறைவு காணப்படுது ஆண்டவரே, நல்ல சரீர சுகம் இல்லை, நாங்கள் வியாதிப்பட்டு ஆரோக்கியத்தில் குறைவுபட்டு நெருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை நிறைவாக நீங்கள் ஆசீர்வதிக்கணுமே. எங்கள் வீட்டில் ஒரு சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி நிறைவாக இருக்கணுமே. அந்த வாக்கு கொடுத்தபடி நிறைவை தாங்கன்னு சொல்லி யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் அற்புதம் செய்யுங்க. இவங்களுக்காகத்தானே சிலுவையில் ரத்த சிந்தி மறித்தீங்க, அதை தருளுங்க. இன்றைக்கு எல்லா குறைவுகளும் இயேசுவின் நாமத்தில் நிறைவாக்கப்படட்டும். குறைவுகள் மாறட்டும். அற்புதமான சுகம் உண்டாகி வியாதிகள் மறைந்து நல்ல ஆரோக்கியம் உண்டாகட்டும். ஒருமனமற்ற தன்மைகள், சண்டைகள், பிரிவினைகள், குழப்பங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் நீங்கி ஒரு சமாதானம், அன்பு, சந்தோஷம் வீட்டுக்குள்ளே பூரணமாய் உண்டாகட்டும். குழந்தை இல்லை என்கிற குறைவுகள் மாறும்படி கற்பத்தின் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். பண பற்றாக்குறை குறைவு இருக்கிறதே என்கிற வேதனை நீங்கி செழிப்பும் நன்மையும் உண்டாகட்டும். வருமானத்திற்கு வழிகள் திறக்கப்படட்டும். வேலையிலே உயர்வு உண்டாகட்டும். பிசினஸிலே ஆசீர்வாதம் உண்டாகட்டும். நீர் அப்படி ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, நீர் வாக்கு கொடுத்தபடி இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைவுகளையும் நீர் மாற்றி நிறைவான ஆசீர்வாதத்தை அருளிவிட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.